Kamal Haasan நடிப்பில் கடந்த பன்னிரண்டாம் தேதி வெளியானது இந்தியன் டூ திரைப்படம். பெரும் எதிர்பார்ப்பை சம்பாதித்திருந்த அந்த படம் மோசமான விமர்சனங்களையே பெற்றது. முக்கியமாக வசூல் ரீதியாகவும் பெரிதாக சோபிக்கவில்லை. இதனால் படத்தை எப்படியாவது தப்பிக்க வைக்க வேண்டும் என்று படக்குழு ஏகப்பட்ட விஷயங்களை செய்தது. இந்த நிலையில் நடிகை அம்பிகா இந்தியன் டூ படம் பற்றி பேசியிருக்கிறார். ஷங்கர் இயக்கத்தில் Kamal Haasan, Sidharth, S J Suryah, Priya Bhavani Shankar, Bobby Simha உள்ளிட்டோர் நடித்திருக்கும் படம் இந்தியன் டூ. இந்த படமானது கடந்த பன்னிரண்டாம் தேதி திரையரங்குகளில் பெரும் எதிர்பார்ப்போடு வெளியானது. லைகா நிறுவனத்தின் பிரமாண்ட பட்ஜெட்டில் அனிருத்தின் இசையில் படம் உருவாகியிருந்தது. இப்படத்தின் முதல் பாகம் கிளாசிக்காக பார்க்கப்படுவதால் கண்டிப்பாக அதுபோல்தான் இருக்கும் என்ற நினைப்பில் படம் பார்க்க ரசிகர்கள் சென்றார்கள். ஆனால் ரசிகர்களை முழுமையாக திருப்திப்படுத்தவில்லை படம். ஷங்கரின் இயக்கத்தை பார்த்த பலரும் அவரது காலம் முடிந்துவிட்டது, எத்தனை காலம்தான் இதே டெம்ப்ளேட்டிலேயே படத்தை எடுப்பார் என்று கூறினர். மேலும் Kamal ஹாசனின் மேக்கப்பையும் கடுமையாக troll செய்து படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்களை தொடர்ந்து கொடுத்து வருகிறார்கள். இதனால் படக்குழு பெரும் அப்செட்டில் இருப்பதாக திரைத்துறையில் பேச்சு எழுந்திருக்கிறது. இதற்கிடையே படத்தின் நீளத்தையும் படக்குழு குறைத்தது. இந்நிலையில் நடிகை அம்பிகா இந்தியன் டூ படம் பற்றி பேசுகையில், இந்தியன் டூ படம் பார்த்தேன், எனக்கு பிடிக்கத்தான் செய்திருந்தது. அதே சமயம் படத்தின் நீளம்தான் பிரச்சனையாக தெரிந்தது. ஒருவேளை அவர்கள் படத்தின் நீளத்தை பன்னிரண்டிலிருந்து பதினைந்து நிமிடங்கள் இன்னமும் குறைத்திருக்கலாம் என்று தோன்றுகிறது என்றார்.